ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ செய்ய போகிறது Pumpkin Kootu. கடல பருப்பு வச்சுக்கலாம். சில தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம் எல்லாம் போட்டு கொல கொலன்னு வச்சுக்கலாம். கடலை பருப்பு வேகணுன்னே பம்கின் கட் பண்ணி வச்சுக்கிறத போட்டுக்கலாம். நல்லா வெந்த பிறகு அரைச்சதை போட்டுக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். தாளிச்சோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சதை கூட்டில் ஊற்றிக்கலாம். Pumpkin Kootu ரெடி. வாங்க சாப்பிட போகலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.